டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கூலா ஜோரா ரியல் லெமன் ஜூஸ் சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
sevvai dhosham அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, sevvai dhosham இருந்துச்சுன்னா நீங்க sevvai dhosham இருக்கவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான விதி விலக்குகளா நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது மேம்?
பல பேருடைய கல்யாண கனவு அடிபடுறதே வந்து இந்த செவ்வாய் தோஷத்துல தாங்கம்மா. இந்த இடத்துல செவ்வாய் இருந்தா தோஷமே கிடையாது. அப்ரப்டா அப்படியே பார்த்துட்டு உடனேவே இதெல்லாம் வந்து 2ஆம் இடமாவோ 4ஆம் இடமாவோ 7ஆம் இடமாக இருந்தா செவ்வாய் தோஷம் சொல்லாம இந்தந்த இடத்துல இருக்கா, நட்பு கிரகத்தோட இருக்கா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றதுன்னா பூரணமா கரெக்டா இருக்கும் அந்த பலன். இப்படி இருக்கும் பொழுது இவங்க செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தோடையும் இவங்க சேர்த்தலாம். ஒரு தோஷம்னா என்னங்கம்மா, ஒண்ணு கிடைக்காததுதான் தோஷம். அதே ஒரு இன்னொரு தோஷத்தோட இணைத்தா அது எப்படி மைனஸ் மைனஸ் பிளஸ்ங்கிற அந்த கணக்கு இதுக்கு இங்க வந்து செல்லுபடியாகாது.
ஆனா நிறைய நேரங்கள்ல வந்து மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் அப்படின்னு சொல்லி நிறைய தவறுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல மேம்.
இது வந்து கேதுவா இருந்ததுன்னா அவங்க பேசக்கூடியது கிட்டத்தட்ட சொல்வது எல்லாமே அப்படி ததாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, பளிச்சிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி கேரக்டர் இருந்ததுன்னா ரெண்டு பேரும் பேசும்பொழுது சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே பளிச்சு அந்த வீடே ஒரு மாதிரி ஆயிடும்.
மேம் இப்போ வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு தோஷம் இருக்கு. இதுவுமே வந்து திருமணத்தை வந்து பாதிக்கின்ற ஒரு விஷயமாகவே இருக்கு. அப்ப இதற்கான விதிவிலக்குகள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது மேம்?
ஏன்னா சனி அப்படிங்கிறது ரொம்ப மெதுவாக சுழலக்கூடிய ஒரு கிரகம். சந்திரன் 2.5 நாளைக்கு 2.25 நாளைக்கு ஒரு ராசி மண்டலத்தை தாண்டும். அப்ப 2.25 நாளும் 2.5 வருஷமும் எவ்வளவு ஒரு கான்ட்ரடிக்ஷனான ஒரு இது ரெண்டும் சேருதுன்னா மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஆசிரியர் உபரத்ன ஆலோசகர் padmapriya prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. எங்கும் சக்தியாக வியாபித்திருக்கும் என் அன்னை ஆத்ம நமஸ்காரங்கள். வணக்கம் காவ்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்ப்பா.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் சந்திக்கிறோம்.
ஆமா,
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கோம். இப்ப சமீப காலத்துல எல்லாம் பிறந்த குழந்தைக்கே வந்து ஜாதகம் பார்த்துட்டு குழந்தைக்கு இந்த தோஷம் இருக்கு, இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஸோ ஜோதிடத்துல விதி அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருந்துச்சுன்னா நிச்சயம் விதி விலக்குகளும் இருக்கும். அந்த விதி விலக்குகள் பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கோம் மேம்.
இந்த காலகட்டத்துக்கு நிச்சயமாக எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பொறக்குது அப்படின்னா, பாலாரிஷ்ட தோஷம்னு சில விஷயம் இருக்கும். அதாவது அடிக்கடி அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகிறதுன்னு ஒண்ணு இருக்கு. அத தவிர்த்து வேற எதற்காகவும் ஜாதகம் பார்க்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு 12 வயதுக்கு மேல தான் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கணும். இத வந்து தயவுசெய்து எல்லா பெற்றோர்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஒரு குழந்தைக்கு திரும்ப திரும்ப ஒரு உடல் உபாதை வருதுன்னா, ஏதாவது கோவில்கள்ல போய் மந்திரிச்சுட்டு வருது. இது போல சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டெல்லாம், அப்ப வேணா அருகில இருக்கக்கூடிய ஜோசியர போய் பாருங்க. 12 வயதுக்கு முன்னாடி உங்க குழந்தைங்களோட ஜாதகத்த தயவுசெய்து கொண்டு போய் ஜாதக பலன் பார்க்காதீங்க. ஏன்னா, ஜோசியர் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த குழந்தையோட மனசுல அந்த குழந்தைய பார்க்கும்போதுலேருந்து, அந்த குழந்தையிலேருந்து பருவத்தில இருக்கக்கூடிய அந்த 12 வருட காலமும், நீங்க திரும்ப திரும்ப இந்த குழந்தைக்கு இப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும்னு நினைச்சிட்டு ஒரு நெகட்டிவ் எனர்ஜிய குடுத்துக்கிட்டே இருப்பீங்க. சாப்பாடு ஊட்டும் பொழுது இந்த எண்ணம் நிச்சயமா அந்த குழந்தைக்கு சாப்பாடு மூலம் அந்த குழந்தைக்கு போய் சேரும். நடக்கவே நடக்காத ஒரு விஷயமாக இருந்தால் கூட, நம்ம எண்ணம் அந்த உணவு மூலமா அந்த குழந்தைக்கு போயே ஆகும். அதனால தயவு செய்து 12 வயதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்காதீங்க. அதே போல ஜோசியர்கள் கிட்டேயும் ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம். ஒரு நெகட்டிவ் விஷயம் இருக்குன்னா, அதுல எப்படி வந்து பாசிட்டிவா சொல்லணுமோ அந்த விஷயத்த சொல்லலாம். இல்லைன்னா, குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கு அது நிச்சயமா ஒரு பெரிய மனசங்கடம். அதுவும் பெண்களுக்கு தான் என்கிட்ட நெறைய பேர் வராங்க. அம்மாக்களுக்கு தான். ஏன்னா அப்பா வந்து வெளியில வேலைக்கெல்லாம் போறாங்க. அம்மாவும் வேலைக்கு போறாங்கன்னா கூட, மீண்டும் மீண்டும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கிறதுங்கிறது அம்மாக்கு அந்த குழந்தை மேல ஜாஸ்தியா இருக்கும். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ், சைக்காலஜிக்கலா ரொம்ப அவங்க வந்து மன அளவுல பாதிக்கப்படுறாங்க. அம்மாவும் பாதிக்கப்படுறாங்க. அதனால அந்த குழந்தைங்களுக்கும் அந்த பாதிப்பு போகுது. முடிஞ்ச வரைக்கும் நல்லத மட்டும் சொல்லுவோம். ஐயன் சொல்லியிருக்கிற மாரி, வள்ளுவர் ஐயன் சொல்லியிருக்கிற மாரி, "கனி இருப்ப காய் கவர்ந்தற்று தான்." நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அத சொல்லலாமே! அத சொல்ல சொல்ல அது வந்து பெருகுமே! எதற்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்.
இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல மேம், குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அம்மா அப்பாவுடைய ஜாதகம் வேலை செய்யாது, குழந்தையுடைய ஜாதகம் தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு ஆர்வ கோளாறுத்தனமாவும் நிறைய பேர் வந்து அந்த விஷயம் பண்றாங்கல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது உண்மையா மேம்?
நான் அத ஃபாலோ பண்றது இல்லம்மா. ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்கவங்க வாங்கிட்டு வந்த விதி பயன் படி தான் அவங்கவங்களுடைய வாழ்க்கை இருக்குமே தவிர, அவங்க இந்த குழந்தையோடது, கணவரோடது, மனைவியோடதும் ஒவ்வொருத்தருக்கு தாக்கும். அது எப்படின்னா, ஒரே மாரி இருக்கக்கூடிய நபர்கள அந்த ஒரு வீட்ல சேர்க்கிறதுங்கிறது விதியுடைய ஒரு விளையாட்டு. அப்ப அது சேர்க்க தான் செய்யும். ஆனா, அதனுடைய பாதிப்புங்கிறது கொஞ்சமா தான் இருக்கும். அவங்க அவங்களுடைய தனி நபருடைய ஜாதகம் தான் 100% வேலை செய்யும்.
மேம் இப்போ வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரு 12 வருஷத்துக்கு ஜாதகமே பார்க்காதீங்கன்ற விஷயம் சொன்னீங்க. இப்போ திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நிச்சயமா எல்லாருமே ஜாதகம் அப்படிங்கிறத ஒண்ணு எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நிறைய தோஷங்களை பத்தி சொல்றாங்க. sevvai dhosham அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, sevvai dhosham இருந்துச்சுன்னா நீங்க sevvai dhosham இருக்கவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான விதி விலக்குகளா நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது மேம்?
பல பேருடைய கல்யாண கனவு அடிபடுறதே வந்து இந்த செவ்வாய் தோஷத்துல தாங்கம்மா.
<laughs>
sevvai dhosham அப்படின்னு எடுத்தாலே பார்த்தீங்கன்னா, பிளெயினா ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருக்கா செவ்வாய், இல்ல 2ஆம் இடத்துல இருக்கா, 4ல இருக்கா, 7ல இருக்கா, 8ல இருக்கா, 12ல இருக்கா, உடனே தோஷம்னு சொல்லிடுறாங்க. இப்படி கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா பெரியவர்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு போன முறைகள் வேற. அதுல நிறைய வந்து மறைக்கப்பட்டிருக்கு, இல்லைன்னா மறக்கப்பட்டிருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும் பொழுது சில இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அது தோஷம் கிடையாது. அது 2ஆம் இடத்துலயாக இருந்தா கூட, ஒருவேளை மிதுனத்துல வந்து 2ஆம் வீடா இருந்ததுன்னா தோஷம் கிடையாதுன்னு ஒரு முறை இருக்கு. இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கடகம், அதாவது சந்திரன் சூரியனுடைய வீடுகள் கடகம், சிம்மம், செவ்வாயுடைய வீடுகளாக இருக்கக்கூடிய மேஷம், விருச்சிகம், அதே போல செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவோட வீடு தனுசு, மீனம், இந்த இடத்துல செவ்வாய் இருந்தா தோஷமே கிடையாது. அப்ரப்டா அப்படியே பார்த்துட்டு உடனேவே இதெல்லாம் வந்து 2ஆம் இடமாவோ 4ஆம் இடமாவோ 7ஆம் இடமாக இருந்தா செவ்வாய் தோஷம் சொல்லாம இந்தந்த இடத்துல இருக்கா, நட்பு கிரகத்தோட இருக்கா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றதுன்னா பூரணமா கரெக்டா இருக்கும் அந்த பலன். இப்படி இருக்கும் பொழுது இவங்க செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தோடையும் இவங்க சேர்த்தலாம்.
மேம், இப்ப வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு. ஆனா வந்து நீங்க ஆப்போசிட் சைட்லயும் செவ்வாய் தோஷம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறதுக்கு பதிலா இந்தந்த விதிமுறைகளையும் இந்தந்த வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
நான் பார்க்குற முறை பிருகநந்தி நாடி முறையில வந்து செவ்வாய் தோஷத்துக்கு இந்த லக்னத்தை வச்சு நாங்க பார்க்க மாட்டோம். செவ்வாய் தோஷம் அப்படின்னா செவ்வாயோட ராகு இருக்கா, செவ்வாயோட கேது இருக்கா. செவ்வாய் ராகு அப்படின்னா செவ்வாய்னாலே நமக்கு தெரியும் ரொம்ப ஒரு உணர்ச்சி பிழம்பா இருப்பாங்க, வேகம் ஜாஸ்தியா இருக்கும். இதுல ராகு சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு அதீதமாக வேகமாக இருக்கும். ஒரு வேலையை நம்ம உடனே செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த செவ்வாய் ராகு கேரக்டர். இவங்களுக்கு இதே போல ஒரு கேரக்டரை கொண்ட செவ்வாய் ராகு பெண்ணை சேர்த்தாக்க எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் ஒரு எப்ப பார்த்தாலும் ஒரு மோதல் வரும். இதை வந்து தவிர்க்கணும். அதனால நான் பார்க்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ராகு இருந்ததுன்னா செவ்வாய் ராகு சேர்க்காதீங்கன்றேன். எதுவுமே வேணாம், பிளெயினா செவ்வாய் தனித்து இருந்ததுன்னா பெட்டர். இப்படி இருக்கக்கூடிய ஜாதகமா பொறுத்துறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் கேது இருந்ததுன்னா செவ்வாய் ராகு பொருத்தவே கூடாது. ஒண்ணு ரொம்ப ஸ்லோவா இருக்கும், ஒண்ணு அதீத ஒரு வேகமா இருக்கும். அப்ப ரெண்டுத்தையும் இணைக்க கூடாது. இப்படி இருக்கக்கூடிய மாதிரி, ஏன்னா ஒரே ஒரு தோஷம்னா என்னங்கம்மா, ஒண்ணு கிடைக்காததுதான் தோஷம். அதே ஒரு இன்னொரு தோஷத்தோட இணைத்தா அது எப்படி மைனஸ் மைனஸ் பிளஸ்ங்கிற அந்த கணக்கு இதுக்கு இங்க வந்து செல்லுபடியாகாது.
ஆனா நிறைய நேரங்கள்ல வந்து மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் அப்படின்னு சொல்லி நிறைய தவறுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல மேம்.
இது வந்து கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. கொஞ்சம் நான் வந்து குறிச்சு கொடுத்து சில பேருக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிருக்கு, அவங்கெல்லாம் நல்லாவே இருக்காங்க. ஏன்னா விட்டு கொடுத்து போகிறதுக்கு தான் இங்க செவ்வாயை பத்தி ஒரு விஷயம். அது இல்லாம ரத்த அணுக்கள், அது ஒரு சில விஷயங்களுக்காகவும் இந்த செவ்வாய் தோஷத்தை பார்க்கறது வழக்கம். அதை எப்படி பார்க்கணுமோ அது கரெக்டா பார்க்கணும். எடுத்த உடனே பார்த்துட்டு உடனே அதை வந்து ஒதுக்கி வச்சிடக்கூடாது. முக்கியமா பெண்களோட ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு வரக்கூடிய வரன்களை ஒதுக்கி விடாம இருக்கிறதே நல்லது.
மேம், இப்ப வந்து sevvai dhosham பத்தி சொன்னீங்க. அடுத்து வந்து rahu ketu dosham. இப்ப இந்த dosham இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வந்து dosham இருக்கவங்களுக்கு dosham இருக்கவங்கள தான் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராகு கேதுவை வலவீசி தேடிட்டு இருக்க வேலையில இதுக்கு என்ன மேம் விதிவிலக்குகள் இருக்கு?
ராகு கேது இது ஒரு பெரிய ஒரு டாபிக் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. ராகு கேது அப்படின்னாலே லக்னத்துல ராகு கேது. லக்னத்துல இருந்தா அதுக்கு 7ஆம் இடத்துல ராகு லக்னத்துல இருந்தா 7ல வந்து கேது இருப்பாரு. 2ல ராகு இருந்தாருன்னா 7ல வந்து கேது, 8ல கேது இருப்பாங்க. இப்படி ஒரு இடத்துல இருந்து கரெக்டா அதனோட ஆப்போசிட் இடத்துல இருக்கக்கூடியதுதான் ராகு கேதுக்குடைய பண்பு. இப்போ 1 2ன்னா என்ன? தலை மற்றும் வாயின்னு சொல்ற பகுதி. இப்போ தலைப்பகுதியே ராகுவுடைய ஆதிக்கத்துல இருக்கும் பொழுது அதே குணநலம் கொண்ட ஒரு கேரக்டரை சேர்த்தும் பொழுது அவங்களுக்கு எப்படியா ஒரு அதீத தீவிரமான ஒரு விஷயம் வந்து நடக்கும் அந்த வீட்டுலன்னு பார்த்துக்கோங்க. ஒன்னா அதீத குழப்பம் இருக்கும், இல்ல விரக்தி தன்மை இருக்கும். இதே கேரக்டரும் அதே ஒரு லைஃப் பார்ட்னரை சேர்த்தா வீட்டுல வந்து ஒரு சுமூகமான ஒரு விஷயம் நடக்காது. அதே போல 2ஆம் இடம் நம்மளுடைய பேச்சு. இந்த இடத்துல ராகு இருந்ததுன்னா அவங்களோட பேச்சு ரொம்ப வீரியமா இருக்கும். கேதுவா இருந்ததுன்னா அவங்க பேசக்கூடியது கிட்டத்தட்ட சொல்வது எல்லாமே அப்படி ததாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, பளிச்சிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி கேரக்டர் இருந்ததுன்னா 2 பேரும் பேசும்பொழுது சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே பளிச்சு அந்த வீடே ஒரு மாதிரி ஆயிடும். அதனால முடிந்த வரைக்கும் ராகு கேது dosham இருக்கிறவங்களுக்கு இல்லாமல் சேர்ப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விதிங்கிறத நான் பார்த்துட்டு இருக்கிறது. இதுக்கு எவ்வளோ பேர் வந்து அப்போஸ் பண்ணாலும் பரவாயில்ல, பட் நான் வந்து பார்க்கக்கூடிய விதிமுறை இதெல்லாம் தாண்டின ஒரு விதிமுறையாக இருக்கு. அப்படி சேர்க்கக்கூடியது அப்படின்னா நல்லா இருக்கு. இதுல வந்து விதி விலக்குன்னு சொல்றோம் இல்லையா, இந்த விதி விலக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. குருவோட சேர்றது, குரு பார்வை இருக்கிறது ராகு கேது மேல. செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரிங்க, ராகு கேது தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்வை இருந்துட்டாலே போதும், நிச்சயமா அதுல வந்து தோஷ நிவர்த்தி உண்டு. இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டோம். செவ்வாய் தோஷத்துக்குன்னு சில பரிகாரங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து முக்கியமா செவ்வாயோட அதிதேவதை வழிபாடுன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல நிச்சயமா வழிபட்டுட்டு வரணும். அப்ப வழிபட்டுட்டு வரும்பொழுது இந்த தோஷமானது நிவர்த்தி ஆகும். முடிஞ்சா எப்பெல்லாம் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதோ வருஷத்துக்கு ஒரு தடவை ரத்த தானம் செய்துட்டு வரலாம். இது நிச்சயமா செவ்வாய் தோஷத்தை குறைக்கக்கூடிய ஒரு வழிமுறையா இருக்கும். துவரம் பருப்பால ஆன சாதம், அதாவது சாம்பார் சாதம், இதை அன்னதானம் கொடுக்கலாம். இது செவ்வாய் தோஷத்தை குறைக்கும். அதாவது அதனுடைய வீரியத்தை குறைக்கும். பயந்துட்டே இருக்க வேணாம்ல. அதுக்கு ஒரு ஸ்டெப் ஏதாவது நம்மளாவே நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சுக்கலாம்ல. பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு வீரியத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரிங்களா? அதே போல ராகு கேது. ராகு கேதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலத்துல ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க வந்து ராகு காலத்துல துர்க்கை அம்மனையும் காளியம்மனையும் பிரத்யங்கரா தேவியும் வணங்கிட்டு வரலாம். கேதுவால தோஷம் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா விநாயகர் வழிபாடு தான் இதற்கு அற்புதமான ஒரு தீர்வாக இருக்கும். அது வந்து யமகண்ட நேரத்துல செய்துட்டு வரணும். என்னைக்கெல்லாம் செய்யலாம்னா உங்க கேலண்டர்ல போட்டிருக்கோம் இல்லையா யமகண்ட நேரம்னு, அந்த நேரத்துல விநாயகர் வழிபாடு வீட்டிலே எளிமையா செஞ்சா போதும். ஒரு சின்னதா ஒரு ஸ்லோகம் சொல்லி ஒரு அருகம்புல் 2 எடுத்து வச்சுட்டு வந்தாலே போதும். நிச்சயமா அந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கறத நிவர்த்தி ஆகிறது. ராகுக்கு வந்து உளுத்தம் பருப்புனால செய்யக்கூடிய வடை செய்து விநியோகிக்கலாம். கேதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு, அதுதான் அதனுடைய தானியம். அப்ப அந்த கொள்ளு பருப்பினால் செய்யக்கூடிய ஏதாவது உணவு பதார்த்தத்தை வெளியில தானம் கொடுக்கலாம்.
மேம், இப்போ வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு தோஷம் இருக்கு. இதுவுமே வந்து திருமணத்தை வந்து பாதிக்கின்ற ஒரு விஷயமாகவே இருக்கு. அப்ப இதற்கான விதிவிலக்குகள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது மேம்?
புணர்ப்பு தோஷம் இது வந்து சனி சந்திரன் சேர்க்கையும். சனி சந்திரன் வீட்டில் இருந்தாலோ, சந்திரன் சனி வீட்டில் இருந்தாலோ, சனிக்கு வந்து திரிகோணம் சொல்ற இடத்துல சந்திரன் 1, 5, 9 இருந்தாலோ, அதே போல சனி வந்து சந்திரனுடைய சாரம் சொல்லக்கூடிய ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் வாங்கியிருந்தாலோ, இதெல்லாம் வந்து புணர்ப்பு தோஷத்துடைய ஒரு விஷயம். இதுதான் அதனுடைய விதி. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திருமணத்துல தடை கொண்டு வரும், திருமண வாழ்க்கையில ஏதாச்சும் சின்ன பிரச்சனைகள் கொண்டு வரும். அப்படி இல்லையா திடீர் திருமணம், இவங்களுக்கு வந்து ரொம்ப லாங் பெண்டிங்காக திருமணத்துக்கு ரொம்ப ஒத்தி வச்சு அந்த நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்துக்கும் உள்ள அதீத இடைவெளி இருக்கக்கூடாது, சீக்கிரமா அவங்களுக்கு வந்து திருமணம் முடிக்கணும். இதெல்லாம் தான் இவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், தோஷ விலக்கு செய்யறதுக்கு உண்டானது. இது என்ன பண்ணும் அப்படின்னா சந்நியாச யோகத்தை கொடுக்கக்கூடியது. திருமண பந்தத்துல அவங்களுக்கு ஒரு ஒரு பிடிப்பு இருக்காது. ஏன்னா சனி அப்படிங்கிறது ரொம்ப மெதுவாக சுழலக்கூடிய ஒரு கிரகம். சந்திரன் 2.5 நாளைக்கு 2.25 நாளைக்கு ஒரு ராசி மண்டலத்தை தாண்டும். அப்ப 2.25 நாளும் 2.5 வருஷமும் எவ்வளவு ஒரு கான்ட்ரடிக்ஷனான ஒரு இது ரெண்டும் சேருதுன்னா மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது, இவங்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கும், பிடிப்பு இருக்காது வாழ்க்கையில. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களாவே ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டுடணும். ஏதாவது ஒரு தெய்வத்தை, முக்கியமா பெண் தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு நான் பார்த்த வரைக்கும். அதே போல திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கக்கிழமைக்கு திங்களை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வரலாம். இது ரெண்டுத்தையும் செய்துட்டு வரும்பொழுது அதே போல ஆன்மீக நான் தன்னாலான ஏதாவது ஒரு இயன்ற ஒரு தன்னார்வ தொண்டு போய் இந்த உழவார பணிகள்லாம் செய்யறாங்களே, இது போல செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக இந்த புணர்ப்பு தோஷம் அடிபடுகிறது.
அவங்களுக்கு நல்ல ஒரு வொர்க் லைஃப் பேலன்ஸ் போல அவங்களோட அந்த ஆன்மீகத்தையும் அவங்களுடைய இல்லற வாழ்க்கையும் ஒரு பேலன்ஸா கொண்டு போக முடியுது. அவங்களுடைய இல்லற வாழ்க்கை பாதிப்பு அடையாமல் இருக்க முடியுது. இவங்களாவே என்னைக்காவது ஒரு நாள் வந்து காவி உடை அணிந்து, அதாவது அவங்க வழிபாடு பண்ணக்கூடிய நேரத்துல கொஞ்ச நேரமாச்சும் காவி உடுத்தி, ஏன்னா இதுவா கொண்டு போய் விடுறதுக்கு பதிலா நம்மளாவே தேடி போலாம்ல, அது போல செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமா அந்த புணர்ப்பு தோஷத்துலேருந்து மிக விரைவாக அவங்க வந்து விடுபடலாம். இவங்க வந்து அடிக்கடி தீர்த்த யாத்திரை, ஏதாவது கோவில்களுக்கு வழிபாட்டுக்கு சென்றுட்டு மாலை போட்டு ஐயப்பன் கோவிலுக்கு போவாங்க இல்லையா, அது போல மாலை அணிஞ்சுக்கலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்படி இல்லைனாக்க நிறைய பேர் ஓம் சக்தி கோவில்களுக்கு போவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா முருகருக்கு மாலை அணிந்து தைப்பூசத்துக்கு, பங்குனி உத்தரத்துக்கு, அதே போல வைகாசி விசாகம், இப்படி முருகருக்கு விசேஷமான நாட்களுக்கு முன்னாடி ஒரு 45 நாட்கள் 48 நாட்கள் வந்து மாலை அணிந்து அவங்க வந்து முருகரை போய் தரிசிச்சுட்டு வரலாம். இப்படி இவங்களாவே காவி உடுத்தி தன்னை வந்து ஒரு தெய்வீக பணியில ஈடுபாடு செஞ்சு கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு அமைக்கப்பட்ட அந்த புணர்ப்பு தோஷம்ங்கிறது நிச்சயமா குறையிறது. நல்லா அவங்களுடைய பந்தம் வந்து திருமண பந்தம் நல்லா இருக்கு.
மேம், இப்ப வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த தோஷத்துக்கான விதிவிலக்குகள்னா அது என்னது மேம்?
கால அப்படின்னா கருமை, கருமை நிறக்கூட பாம்போடைய ரெண்டு ராகு கேதுக்கு இடைப்பட்டு லக்னத்து முதற்கொண்டு அனைத்து கிரகங்களும் இந்த 7 கிரகங்கள் பிளஸ் லக்னம் எல்லாமே இந்த ராகு கேதுக்குள்ள இருக்கிறது பேரு கால சர்பதோஷம். இது எப்படி சரியாகணும்னா அதுவாகவே தன்னை போல சரியாயிடும். 36 வருடங்கள் பொறுத்து இருக்கணும். 18 18 ஆண்டுகள் ஒரு முறை ராகு கேது சுழற்சி, இது போல 2 சுழற்சி வந்ததுக்கு அப்புறம் தன்னை போலவே இந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். 36 வயசுக்கு மேல அந்த கால சர்பதோஷம் கொண்ட நபருக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை இருக்கு. அது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க இந்த புத்துக்கு பால் தெளிச்சுட்டு வர்றது, ஆடி தை மாதத்துல முக்கியமா புத்து வழிபாடு, எந்த தெய்வம் வந்து சன்னதி பக்கத்துல வந்து பாம்பு புத்து இருக்கோ, இல்லை எந்த தெய்வத்துடைய தலையில பாம்பு இருக்கோ அவர்களை இவர்கள் ஒவ்வொரு நாளும் வணங்கி வரணும். அப்படி இல்லைன்னா கூட வெள்ளிக்கிழமை நிச்சயமா வணங்கிட்டு வரணும். இப்படி இருந்ததுன்னா நிச்சயமா கால சர்ப்ப தோஷம் விலகிவிடும். இதற்காக ரொம்ப பயப்பட்டுட்டு ஒண்ணு என்னன்னா பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு அந்த எதிர்மறை விஷயங்களை இப்படி ஆயிடுங்கிறத மனசுல விதைச்சு அதை ஈர்க்கிறாங்க. அதை முக்கியமா தவிர்த்துட்டா அது தன்னை போலவே வந்து சரியாயிடும்.
மேம், dosham அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனுஷங்க எல்லாரையுமே வந்து பயப்படுத்துற ஒரு விஷயம். இந்த dosham நம்ம வாழ்க்கையில இப்படி ஆயிருமோ, இதை பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லி நிறைய பயம் இருக்கும். ஆனா அவங்க எல்லாருக்குமே தெளிவு கிடைக்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. dosham அப்படின்னு சொல்லி விதியில ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அதுக்கு விதிவிலக்குகளும் ஒண்ணு இருக்கும். இதை பயன்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் மேம். நன்றி.
மிக்க நன்றி வாயு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Koola Chora Real lemon juice சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.